Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, முள்ளங்கி சட்னி வந்துட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் நாலு முள்ளங்கி வந்துட்டு எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு குட்டி குட்டியாக வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். முள்ளங்கி சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருளை அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, இது மூணையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் வந்துட்டு முள்ளங்கி வந்துட்டு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முள்ளங்கி நல்லா இந்த அளவுக்கு வறுத்து வந்ததுக்கப்புறமா ஒரு டே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு சின்ன வெங்காயம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா வந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு வரமிளகா வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். சின்னதாக இஞ்சி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சாறு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிலே கொஞ்சமாக சீரகம் வந்துட்டு போட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதிலே ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் புளி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது சட்னிக்கு தேவையான மசாலா பொருள் ஃபஸ்ட்டு அரு வறுத்து வச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதோடைய வறுத்து வச்ச முள்ளங்கியும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கத்து கறிவேப்பிலை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்துட்டு வறுத்துக்கலாம். இதை தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி வறுத்து வந்ததுக்கப்புறம் எடுத்து ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்துட்டு மாற்றிக்கலாம். நம்மளுக்கு வேணும்னா லைட்டாக வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ இதை வந்துட்டு தாளிக்கலாம். அதுக்கு ஒரு தாளிக்கிற கரண்டியில் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு கறிவேப்பிலை தழை வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சதை வந்துட்டு எடுத்து சட்னியில் ஊற்றிக்கலாம். அவ்வளோ நல்லா டேஸ்டான முள்ளங்கி சட்னி ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்லேயே செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.